டிஸ்கவரி மோட்டர் சைக்கிளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். புதிதாக காணப்படும் என்ரோக் மோட்டர் சைக்கிளுடைய டயரை பார்க்குறீங்க. பல்சர் என்எஸ் மோட்டர் சைக்கிளை பார்க்குறீங்க. பசினோ மோட்டர் சைக்கிளுடைய டயரானது நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது.
எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது.
ஹாய் வணக்கம் உறவுகளே, kandee view என்ற நமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நாவலர் ரோட்டு பகுதியில் இருக்கின்ற ஏஎஸ் ஆட்டோ விற்பனை நிலையத்தை நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வயோதிபர்கள் ஓடக்கூடிய எக்ஸல் கான்ட்ராக்ட் மற்றும் நுழம்புன்னு சொல்லுகிறார்கள். இந்த இந்த மோட்டர் சைக்கிள் நுழம்பு, அந்த மோட்டர் சைக்கிள் மற்றும் பல்வேறு வகையான மோட்டர் சைக்கிள் எல்லாம் இங்கே விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. மற்றும் டிவிஎஸ் மற்றும் டிஸ்கவரி மற்றும் பாருங்க ஃபசன் குரோ ஃபசன் என்எஸ் மோட்டர் சைக்கிள் எல்லாம் கூடுதலாக நிற்கிது. அந்த மோட்டர் சைக்கிள் என்னென்ன விலைகள் அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போகிறீர்கள். kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்திருப்பார், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். கூடுதலான மக்களும் அது காணொலிகளை பார்வையிட்டு கொண்டிருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரும்போது நாங்கள் இன்னும் சிறப்பான காணொலிகளை பதிவிட காத்திருக்கிறோம். இன்றைய தினம் அந்த என்ன ஓட்டோ நாவல் ரோட்டில் இருக்கின்ற அந்த ஆட்டோ இந்த மோட்டர் சைக்கிள் விற்கிற கடைக்கு வந்திருக்கோம். அந்த மோட்டர் சைக்கிள் என்னென்ன விலைன்னு சொல்லி பார்வையிடுவோம் பாருங்கள்.
நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற மோட்டர் சைக்கிள் எல்லாம் யாழ்ப்பாணம் நாவலர் ரோட் பகுதியில் இருக்கின்ற ஒரு மோட்டார் ஷாப் கடையில் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அங்கே பார்த்தீங்க சொன்னால் எக்ஸல் சூப்பர் மற்றும் அந்த நுழம்பு மற்றும் பல்சர் மற்றும் யமகா மற்றும் என்ராக் மோட்டர் சைக்கிள் எல்லாம் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. கூடுதலான மோட்டர் சைக்கிள் இங்கே ஆண்கள் பெண்களுக்கு உரிய வகையில் விற்பனை செய்கிறார்கள். நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிள் எல்லாம் பெற்றுக்கொள்ளலாம். அதில் பார்த்தீங்க சொன்னால் முதல் முதலாக நிற்கின்ற மோட்டர் சைக்கிளாக டபிள்யூஓ நாற்பத்தேழு எண்பத்தஞ்சு இலக்கத்தவருடைய ஹீரோ ஸ்ட்ரீம் என்று சொல்லுவார்கள். இது நுழம்பு என்று சொல்லுவார்கள். இதுதான் ஆரம்பத்திலே வயோதிபர்கள் முதல் ஆரம்பத்திலே ஓடின மோட்டார் சைக்கிள்களை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஆரம்பத்தில் வந்த மோட்டார் சைக்கிள் என்பதால் இது கொஞ்சம் விலை குறைவாகத்தான் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பார்த்து நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளெல்லாம் பார்த்து ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நேரடியாக வருகை தந்து காய்ச்சி பேசி பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த மோட்டர் சைக்கிளானது பன்னிராயிரத்தி நூற்றி பன்னெண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளெல்லாம் ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்றும் வயோதிபர்கள் தான் இந்த மோட்டர் சைக்கிள்லாம் ஓடுவார்கள். இந்த மோட்டர் சைக்கிளுடைய விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்கிறார்கள். அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்க சொன்னால் பிஜிஎஸ் சைபர் தொன் தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு இலக்கத்தகளுடைய எக்ஸல் சூப்பர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஹெவி டியூட்டி என்ற அந்த இடது புறத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது. எக்ஸல் சூப்பர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிற. தற்போது எக்ஸல் ஹண்ட்ரட் மோட்டர் சைக்கிள் வந்து கொண்டிருக்கின்றது. இது பழைய மாடல் எக்ஸல் சூப்பர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். டிவிஎஸ் கம்பெனியால் அறிமுகப்படுத்தப்பட்ட மோட்டர் சைக்கிளாக இந்த எக்ஸல் சூப்பர் மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு நீங்கள் பிடிச்சிருந்தால் நேரடியாக வருகை தந்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த எக்ஸல் சூப்பர் மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை எல்லாம் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. டயர் நல்ல மாதிரி இருக்கிறது. இருந்தாலும் நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. இந்த மோட்டர் சைக்கிளானது இருபத்தேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. எக்ஸல் சூப்பர் கப் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டர் சைக்கிளுடைய பெறுமதியானது ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. பாரங்கள் கட்டி கொண்டு போகிறதுக்கு, தண்ணி அள்ளுவதற்கெல்லாம் ஒரு சின்ன நல்ல மோட்டர் சைக்கிள், வயோதிபர்கள் ஓடுவதற்கு சிறந்த மோட்டர் சைக்கிளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இது ஆண்களும் பெண்களும் எல்லாரும் ஓடக்கூடிய ஒரு நல்ல மோட்டர் சைக்கிளாக இந்த மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னா விஹெச்ஹெச் நாற்பத்தஞ்சு அறுபத்தி நாலு இலக்கத்தினுடைய இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸல் சூப்பர் கா சூப்பர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. இது டிவிஎஸ் கம்பெனியால் அறிமுகப்படுத்தப்பட்ட எக்ஸல் சூப்பர் ஹெவி டியூட்டி என்று எழுதப்பட்டிருக்குது பாருங்க. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லைசன்ஸ் இல்லாதாக்களும் ஓடலாம். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. நான் நேரடியாக பார்த்த நாங்கள் சீட்டு எல்லாம் நல்ல புதுசாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வந்து நேரடியாக கதைச்சி பேசி இன்னும் விலைகள் குறைச்சி பெற்றுக்கொள்ளலாம். மற்ற இதுக்கெல்லாம் லீஸ் வசதி எல்லாம் இருக்குன்னு சொல்லி சொன்னவ நீங்கள் நேரடியாக வருகை தந்து பெற்றுக்கொள்ளுங்க. நாங்கள் இறுதி காணொலியிலே ஓனர்ட்ட நம்பரை போடுறோம். இது பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. எக்ஸல் சூப்பர் மாடலை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஆண்கள், பெண்கள், வயோதிபர்கள் கூடுதலாக அந்த லைசன்ஸ் இல்லாதாக்களும் ஓடுவார்கள். இந்த மோட்டார் சைக்கிள் டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் நல்ல கண்டிஷனாக தான் இருக்கின்றது.
ஒரு நீல நிறத்திலான எக்ஸல் சூப்பர் மோட்டர் சைக்கிளை பார்க்குறீங்க. இதனுடைய பெறுமதியானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது எக்ஸல் சூப்பர் மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்கிறார்கள். நல்ல கண்டிஷனாக இருக்குது. அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் பிடிஜி எண்பத்தி ரெண்டு தொண்ணூறு இலக்கத்தினுடைய மேக்ஸ் மேக்ஸ் என்று சொல்லுவார்கள் இந்த மோட்டர் சைக்கிளை. மேக்ஸ் மோட்டர் சைக்கிளை பார்த்து கொண்டீர்கள். இதுவும் அந்த எக்ஸல் சூப்பர் அந்த இந்த டிவிஎஸ் கம்பெனியால் அறிமுகப்படுத்தப்பட்ட மோட்டர் சைக்கிள் தான் எக்ஸல் சூப்பர் ஹெவி டியூட்டி என்று எழு எழுதப்பட்டிருக்கின்றது. சிவப்பு நிறத்திலான எக்ஸல் சூப்பர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோட்டர் சைக்கிள்களை ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. இந்த எக்ஸல் சூப்பர் மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு லட்சம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் நேரடியாக வந்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. இது பார்த்தீங்கன்னா எத்தனை கிலோமீட்டர்ண்டா ஒம்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. இந்த எக்ஸல் சூப்பர் தான் பிடிஜி எண்பத்தி ரெண்டு தொண்ணூறு இலக்கத்தவருடைய எக்ஸல் சூப்பர் இரண்டு லட்சம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோடியில் ஓடி பெற்றுக்கொள்ளுங்க. அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்க சொன்னால் டிவிஎஸ் ஹெச்என் நாற்பத்தொம்பது அறுபத்தாறு இலக்கத்துடைய இந்த டிவிஎஸ் மோட்டர் சைக்கிள் பாருங்க. இதெல்லாம் டிவிஎஸ் கம்பெனியால் அறிமுகப்படுத்தப்பட்ட மோட்டர் சைக்கிள் எல்லாம் கூட பெட்ரோல் எல்லாம் கூடுதலாக நல்லா பாவிக்கும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஆரம்ப கால பகுதியில் வந்த மோட்டர் சைக்கிள்கள். பழைய கால மோட்டர் சைக்கிள் எல்லாம் இதில் மேக்ஸ் ஹண்ட்ரட் எழுதியிருக்கிறாங்க பாருங்க, மேக்ஸ் ஹண்ட்ரட். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் எல்லாம் நல்லா பாவிக்கும். டிவிஎஸ் கம்பெனி என்று சொன்னாலே அது பெட்ரோல் கொஞ்சம் கூட பாவிக்கக்கூடிய மோட்டர் சைக்கிள் தான் டிவிஎஸ் கம்பெனியால் அறிமுக அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேக்ஸ் ஹண்ட்ரட் டிவிஎஸ் மாடலை கொண்டதாக இந்த மோட்டர் சைக்கிள். இது பார்த்தீங்கன்னா டயர் நல்ல கண்டிஷனாக தான் இருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி ஐம் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்வார்கள். டிவிஎஸ் கம்பெனியால் அறிமுகப்படுத்தப்பட்ட மேக்ஸ் ஹண்ட்ரட் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதன் பெறுமதியானது மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தொகை விற்பனை செய்வார்கள். அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பல்சர் மோட்டார் சைக்கிள் பிஐஆர் எண்பத்தேழு முப்பத்தி நான்கு இலக்கத்தாருடைய பல்சர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் த தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. இப்போ இப்பத்திய இளம் சமூகத்தினர் ஓடுகின்ற மோட்டர் சைக்கிள் போல் இந்த மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பல்சர் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க.
சீட்டெல்லாம் ஒரு டேமேஜும் இல்லை. நீங்கள் நேரடியாக வருகை வந்து ஓடி பாருங்க. இது என்எஸ் பல்சரை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பின்புறத்திலே என்எஸ் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. நல்ல கண்டிஷனாக புதுசாக நிற்கின்ற இந்த மோட்டர் சைக்கிளானது இதன் பெறுமதியானது ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிள் விற்பனை செய்வார்கள். இதன் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்த்தோமானால் இருபத்தி ஏழாயிரத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. இருபத்தேழாயிரத்தி இருபத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. என்எஸ் பல்சர் மோட்டர் சைக்கிளாக தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நல்ல புதுசாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. கோணெல்லாம் அடித்து பார்ப்போம். சிக்னல் எல்லாம் வேலை செய்து நல்ல மோட்டர் சைக்கிளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பின் மாடலை பார்ப்போம் எப்படி இருக்கான்னு சொல்லி. பின்னுக்கும் பார்த்து சொன்னால் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. ஒரு டேமேஜும் இல்லை. மற்ற செல்ஃப் ஸ்டார்ட் மாடல் தான். நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோட்டர் சைக்கிள்களை ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளுங்க. மற்ற இவையிட்ட லீஸ் வசதி எல்லாம் இருக்குதான். நீங்கள் ஒரு குறிப்பிட்ட பணத்தொகையை கட்டி போட்டு இந்த மோட்டர் சைக்கிளை கொண்டு போகலாம். பிறகு லீஸாக லீசிங் அடிப்படையில் மாதாந்தம் காசுகளை கட்டி கட்டி குறைச்சி விட்டால் சரி. நல்ல மோட்டர் சைக்கிள் காணப்பட கொண்டிருக்கிறது. இதன் பெறுமதியானது ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் பெரு பெறுமதியான என்எஸ் பல்சர் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நேரடியாக வருகிற இந்த மோ இந்த மோட்டர் சைக்கிள்கள் எல்லாம் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. டயரெல்லாம் நல்ல பலமாக தான் இருக்குது பாருங்க. அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் விஇஆர் நாற்பத்தொம்பது சைபர் ரெண்டு இலக்கத்துடைய யமஹா பசினோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது ஆரம்ப கால பகுதியிலே வந்த மோட்டர் சைக்கிளாக இது மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. யமஹா பசினோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பெண் பிள்ளைகள் அதிகமாக வாங்கி ஓடும் ஒரு மோட்டர் சைக்கிளாக இந்த பசினோ மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல மோட்டர் சைக்கிளாக தான் நிற்கிது பாருங்க. ஒரு நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. சீட் ஒன்றும் டேமேஜ் இல்லை. மற்றும் இதுக்குள்ள டிக்கி எல்லாம் இருக்குது. நீங்கள் டிக்கிக்கே இதை பொருட்களை வச்சுக்கலாம். மற்ற இதில் பாருங்கள் பசினோன்று எழுதப்பட்டிருக்கின்றது. மற்ற டயரை பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் நல்ல புதுசு மாதிரி தான் இருக்குது பாருங்க. நல்ல மாடலாக இருக்குது. டயரும் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக வருகிறத வந்து இந்த மோட்டர் சைக்கிளில் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த பசினோ மோட்டர் சைக்கிளை விற்பனை செய்வார்கள். யமஹா பசினோ மோட்டர் சைக்கிளை விற்பனை செய்ய உள்ளார்கள். சீட்டை பார்க்குறீங்க, சீட்டை ஒரு டேமேஜும் இல்லை, நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது. நல்ல பெண்கள் ஓடுவதற்கு ஒரு சிறந்த மோட்டர் சைக்கிளாக இந்த யமஹா பசினோ மோட்டர் சைக்கிளானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிளை விற்பனை செய்வார்கள். மற்றும் டிக்கி எல்லாம் இருக்குது. டிக்கிக்கு எல்லாம் நீங்கள் பொருட்கள் வைக்கலாம். மற்ற இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னால் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது.
கோனெல்லாம் பாருங்கள் அடிக்குது பாருங்க, சிக்னல் எல்லாம் வேலை செய்யுது. நல்ல மோட்டர் சைக்கிளாக தான் நிற்கிது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. மற்ற லீஸ் வசதி எல்லாம் இருக்குது இங்கே. பசினோ யமஹா பசினோ மோட்டர் சைக்கிள், நீல நிறத்திலான பசினோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. கூடுதலான பெண்கள் ஓடும் ஒரு மோட்டர் சைக்கிளாக பசினோ மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஏஜிஹெச் அறுபத்தி ரெண்டு எழுபது இலக்கத்தகருடைய யமஹா பசினோ மோட்டர் சைக்கிள், அதுவும் பசினோ மோட்டர் சைக்கிள் ரெண்டு ஒரு நீல கலரிலான மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. நல்ல டயரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டேமேஜும் இல்லை, நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. யமஹா கம்பெனியால் உரு உருவாக்கப்பட்ட பசினோ மோட்டர் சைக்கிளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கி எல்லாம் இருக்குது. டிக்கியில் நீங்கள் பொருட்களை வைக்கக்கூடிய வசதிகள் எல்லாம் இருக்கின்றது. பசினோ என்று எழுதப்பட்டிருக்கின்றது. நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து அந்த மோட்டர் சைக்கிளை ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஓனரோட கதைச்சி பேசி லீஸ் வசதி எல்லாம் இருக்கின்றது, பெற்றுக்கொள்ளலாம். அறுபத்தி ரெண்டு எழுபது இலக்கத்தருடைய யமஹா பசினோ மோட்டர் சைக்கிளானது அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பணத்தொகையான யமஹா பசினோ மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லி பார்த்தோமானால் இருபத்தையாயிரத்தி முப்பத்தேழு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. இருபத்தையாயிரத்தி முப்பத்தேழு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கெல்லாம் லீஸ் வசதி இல்லாமல் இருக்குது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து இந்த மோட்டர் சைக்கிளோட ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்கோ. மற்ற டிக்கியை பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கிக்கு பொருட்கள் வைக்கலாம், ஹெல்மெட்டுகள் வைக்கக்கூடிய வசதி இல்லாமல் இருக்கின்றது. தற்போது மோட்டர் சைக்கிளானது நெருப்பு விலையாக இருக்கின்றது. இருந்தாலும் இந்த மோட்டர் சைக்கிள் யமஹா பசினோ மோட்டர் சைக்கிளானது அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். நல்ல கூடுதலான ஆண்கள் பெண்கள் தான் கூடுதலாக ஓடக்கூடிய மோட்டர் சைக்கிள் நிற்கின்றது. நீங்கள் நேரடியாக வருவது இந்த மோட்டர் சைக்கிளெல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. மற்ற லீஸ் வசதி எல்லாம் இருக்குது. அடுத்த மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னா பிஜேஇ இருபத்தி ரெண்டு தொண்ணூற்றி ஆறு இலக்கத்துடைய என்ரோக் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டர் சைக்கிளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. தற்போது இதுதான் கூடுதலான கடைகள் விற்பனையாளங்களே விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்கின்றது. புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட இந்த என்ரோக் மோட்டர் சைக்கிளானது இந்த கடையில் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. என்ரோக் மோட்டர் சைக்கிள் தான் கூடுதலான ஆண்கள் பெண்கள் எல்லாம் கூடுதலாக தற்போது ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். நல்ல சிவப்பு நிறமும் கருப்பு நிறத்திலான என்ரோக் மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்கின்றது.
நல்ல கண்டிஷன் நான் இருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வெறி வந்து இந்த மோட்டர் சைக்கிளில் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. இது ஒரு என்ராக் மோட்டர் சைக்கிள்னு சொன்னால் ஒரு டிஜிட்டல் முறையில் செய்யப்பட்ட டிஸ்பிளே எல்லாம் காணப்படும். இதுக்குள்ளே பார்த்தீங்க சொன்னால் நல்ல ஒரு இந்த பெகோ அதுகளுக்கு மோட்டர் சைக்கிளுக்கு வர மாதிரி தான் நீங்கள் பொருட்களை ஏற்றி செல்வதற்கு சிறந்த மோட்டர் சைக்கிளாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுக்குள்ள நீங்கள் ஏதும் சாப்பாடுகள் அதுகளை குழுவிக்கலாம். மற்ற இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்க பார்ப்போமானால் திறப்ப போதுன்னா பாருங்க அப்படி வருது. இது பார்த்தீங்க சொன்னால் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னால் பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. பதினோராயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தோரு கிலோமீட்டர் ஓடின என்ராக் மோடியை பார்க்குறேன். கோனருக்கு அடித்து பார்ப்போம். கோனெல்லாம் நல்லா அடிக்குது பாருங்க. சிக்னல் எல்லாம் நல்லா வேலை செய்யுது. எல்லாம் செல் ஸ்டார் தான் பாருங்கள். சிக்னல் எல்லாம் வேலை செய்யுது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த என்ரோக் மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் இந்த மோட்டர் சைக்கிளை பார்த்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. நல்ல கண்டிஷனாக தான் இருக்கின்றது. ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த என்ரோக் மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். என்ரோக் என்று எழுதப்பட்டிருக்கின்ற நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது மோட்டர் சைக்கிள். தற்போது எல்லா இடத்துலையும் மோட்டர் சைக்கிள் விலையாக தான் இருக்கின்றது. அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ் எக்ஸி இருபத்தி ஆறு எழுபத்தெட்டு இலக்கத்தினுடைய டிஸ்கவரி மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த மோட்டர் சைக்கிளும் பார்த்து சொன்னால் டயரும் பரவாயில்ல, நல்ல கண்டிஷனாக தான் இருக்கின்றது. மற்ற டிஸ்கவரி என்று எழுதப்பட்டிருக்கின்ற ஒரிஜினல் வளங்களோட காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இன்ஜின் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் நேரடியாக வருகை வந்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்கோ. நல்ல சீட்டில் ஒரு டேமேஜும் இல்லை. One two five Discovery one two five மோட்டர் தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. மற்ற சீட்டு ஒரு டேமேஜும் இல்லை. மற்றும் டேங்கில் ஒரு ஓட்டம் இல்லை. புதுசாக புதுசு மாதிரி தான் இருக்குன்றது. இந்த மோட்டர் சைக்கிள் உங்களுக்கு வேணுமென்னு சொன்னால் நேரடியாக வருகிறத வந்து இந்த மோட்டர் சைக்கிள் பிடிச்சிருந்தால் ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த Discovery one two five motor சைக்கிளானது விற்பனை செய்கிறார்கள். இது இந்த மோட்டர் சைக்கிளுடைய பெறுமதிக்கு ஏற்ற மாதிரி இருக்கின்றது. டயரும் நல்ல வளமாக தான் இருக்கின்றது. மற்றது இப்போ எல்லாம் மோட்டர் சைக்கிள் விலை தானே இருந்தாலும் இந்த மோட்டர் சைக்கிள் மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். நான் இறுதி காணொளிகளிலே ஓனருடைய இந்த கடையின் ஓனர்கிட்ட நம்பரை நான் போட்டு விட்றேன். நீங்கள் அவரோட கதைச்சி பேசி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்களை நேரடியாக பார்த்து விலையிலெல்லாம் குறைச்சி கதைச்சி பாருங்கோ. நல்ல டயரெல்லாம் பரவாயில்ல, நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்கோ. டயரெல்லாம் புதுசு டயர்.
நல்லா கண்டிஷனாக தான் இருக்குது. இதன் பெறுமதியானது மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு விற்பனை செய்ய உள்ளார்கள். பாருங்க இப்படி மோட்டர் சைக்கிளாண்டு டிஸ்கவரி மூன்று லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அடுத்த மோட்டார் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஜிஜே ஐம்பத்தேழு தொண்ணூற்றெட்டு இலக்கத்தினுடைய ஆக்டிவா மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இந்த மோட்டார் சைக்கிள் டயர் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல புதுசு மாதிரி தான் டயர் கிடக்குது, ஒரு டேமேஜும் இல்லை. மற்ற இது இதுவும் அந்த புலசர் பெஹோ மாதிரி தான். இதில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாடசாலை மாணவர்கள் மற்றும் அந்த பெண்கள் ஓடி திரிவதற்கு நல்ல மோட்டர் சைக்கிள். ஆக்டிவா மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. விஜிஜே ஐம்பத்தேழு தொண்ணூற்றெட்டு இலக்கத்துடைய ஆக்டிவா மோட்டர் சைக்கிளுடைய டயர் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆக்டிவான்னு எழுதப்பட்டிருக்கின்றது. கூடுதலான மக்கள் சிலது வெள்ளை நிறத்திலான மோட்டர் சைக்கிளை வாங்குறது முற்படுவார்கள். அவர்களுக்கெல்லாம் இந்த நாவலர் ரோட் பகுதியில் இருக்கின்ற மோட்டர் சைக்கிள் விற்பனையகத்தில் இந்த மோட்டர் சைக்கிள் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. இதன் எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கொண்டால் இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி நாலு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. ஆக்டிவா மோட்டர் சைக்கிளை பார்க்குறீங்க. சூச்சை போட்டு இருக்க ஃபோனு அடித்து பார்ப்போம் எப்படி சிக்னல் வேலை செய்தோண்டு. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு ஒரு டிக்கியை பார்ப்போம் எப்படி இருக்காண்டு. டிக்கியை திறந்து பார்த்தோம்டா இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா மரக்கறிகள் வைக்கலாம் மற்றும் ஹெல்மெட்டுகள் வைக்கலாம். அப்படி நல்ல வசதியாக வாய்ப்புகளுடன் ஒரு பெண்கள் ஓடி திரிவதற்கு சிறந்த மோடிச்சைலாண்டு தான் சொல்லலாம். நல்ல மோடிச்சைலாக தான் நிற்கிது. இது நல்ல கண்டிஷனாக இருக்குது. நீங்கள் ஓடி பாருங்க, ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளுங்க. நான் இறுதி காணொலிகளில் ஓனர்கிட்ட நம்பரை போடுறேன். நீங்கள் நேரடியாக கதைச்சி பேசி அவரோட பெற்றுக்கொள்ளுங்க. இந்த ஆக்டிவா மோட்டர் ஓனர் சொல்கிற விலையானது ஆறு லட்சத்தி முப்பத்தையாயிரம் ரூபாய் பணத்தொகை விற்பனை செய்கிறார்கள். அடுத்த மோடியில் பார்த்தீங்க சொன்னால் விஏஎன் நாற்பத்தேழு ஐம்பத்தி ரெண்டு இலக்கத்தகருடைய ஆக்டிவா மோட்டர் தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதுவும் பார்த்தீங்க சொன்னால் டயரும் நல்ல வளமாக தான் இருக்குது பாருங்க. ஒரிஜினல் வளங்களுடன் காணப்பட்டு கொண்டிருக்கும் ஆக்டிவா மோட்டர் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா கூடுதலான பெண்கள் ஓடக்கூடிய பைக்குகள் தான் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பின்னர் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் நல்ல கண்டிஷனாக தான் இருக்கின்றது. கூடுதலான மக்கள் ஆண்கள் பெண்கள் விரும்பினார்கள். விரும்பி என்னிடம் கூறியது எங்கே பெண்கள் ஓடக்கூடிய பெகோ ஆக்டிவா மோடிகள் எது நின்றால் கட்டாயம் சொல்ல சொல்லி சொன்னவர். அவர்களுக்காகத்தான் இந்த காணொளிகளானது நான் நாவலர் ரோட் பகுதியை சென்று இந்த காணொளிகளை பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். இது எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கின்றா முப்பத்தோராயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தொம்பது கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. பிஏஎன் நாற்பத்தேழு ஐம்பத்தி ரெண்டு இலக்கத்தகருடைய ஆக்டிவா மோட்டார் சைக்கிளினுடைய பெறுமதியானது நாலு லட்சத்தி தொண்ணூற்றி ஐயாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த ஆக்டிவா மோட்டர் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் விடிஎஃப் ஐம்பத்தேழு சைபர் நான்கு இலக்கத்தகருடைய ஆக்டிவா மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டர் சைக்கிளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டயரும் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. புதிய டே மோட்டர் சைக்கிள் மாதிரி ஒரிஜினல் வளங்களுடன் தான் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பெற்றுக்கொள்ளுங்க. மற்றும் டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. ஒரிஜினல் வளங்களுடன் தான். மற்றும் கூடுதலான மோட்டர் சைக்கிள் எல்லாம் பெண்கள் ஓடக்கூடிய மோட்டர் சைக்கிள் தான் கூடுதலாக காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதுவும் பார்த்தீங்கன்னா சீட்டு ஒரு டேமேஜும் இல்லை. மற்ற இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி கொண்டு பார்த்தோமானால் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு கிலோமீட்டர் ஓடி இருக்கின்றது. முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழு கிலோமீட்டர் ஓடிய ஆக்டிவா மோட்டர் சைக்கிளை பார்க்குறீங்க. சிக்னலை இருக்கா போட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் சிக்னலை போட முதல் டிக்கியை திறந்து பார்ப்போம். டிக்கியை பார்த்தோன்னா இதுக்குள்ளே உங்களோட ஹெல்மெட்டுகள் மற்ற மேதும் பொருட்களை வச்சு கொண்டு போகக்கூடிய வசதிகள் இருக்கின்றது. கூட பெண்களுக்கு நல்ல மோடிச்சலாக இந்த மோடிச்சலானது காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. விடிஎஃப் ஐம்பத்தேழு சைபர் நான்கு இலக்கத்தவருடைய ஆக்டிவா மோட்டார் சைக்கிளினுடைய பெறுமதியானது அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த மோட்டார் சைக்கிளானது விற்பனை செய்ய உள்ளார்கள். லீஸ் வசதி இல்லாமல் இருக்குது, நேரடியாக வந்து பெற்றுக்கொள்ளுங்கோ. அடுத்த மோட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் விஐஇ ஐம்பத்தேழு அறுபத்தி மூன்று இலக்கத்துடைய கொண்டா கிரேசியா மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மோட்டர் சைக்கிளையும் பார்த்து சொன்னால் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. டயரும் நல்ல வளமான இருக்கு இருக்கிறது. மற்றும் ஒரிஜினல் வளத்தோடு காணப்பட்டு கொண்டிருக்கும் கொண்டா கிரேசியா மோட்டர் சைக்கிளை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பின்புறத்தில் ஒரு டேமேஜும் இல்லை, நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கூடுதலாக அந்த செகண்ட் நைட், அதாவது இரண்டாம் தர வாகன விற்பனை விற்பனைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் நேரடியாக வந்தால் இந்த மோட்டர் சைக்கிளெல்லாம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஓடி பார்த்து, மற்றும் லீஸ் வசதி எல்லாம் இருக்குன்னு சொல்கிறார்கள். நீங்கள் லீசிங் அடிப்படையிலும் இந்த மோட்டர் சைக்கிளை ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். நல்லா கண்டிஷனாக தான் நிற்கிது. கொண்டா கிரேசியா இதனுடைய பெறுமதி பார்த்தீங்க சொன்னால் சொல்லினா ஆறு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பணத்தொகைக்கு இந்த கொண்டா கிரேசியா மோடிஜிலானது விற்பனை செய்ய உள்ளார்கள். kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.